விஜய் இன்டர்வியூக்கு பிறகு கீதா ஜீவன் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து உடைச்சு என்னென்னலாம் தமிழ்நாட்டில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது, பெண்களுடைய நிலை என்ன, என்னென்ன திட்டங்கள்லாம் செயல்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு, பெண்கள் பாதுகாப்புல தமிழ்நாடு மாநிலம் எந்த இடத்துல இருக்குது அப்படின்லாம் பேசியிருக்காங்க. அதை பார்த்தீங்களா?
அவங்க பேசுறது நானும் பார்த்தேன். பக்கம் பக்கமா எடுத்து அவங்க லிஸ்ட் போட்டு காமிச்சிட்டே இருக்காங்க. என்ன உங்களுக்கு திராவிட மாடல்ல நாங்க என்ன மோசம் பண்ணிட்டோம் அப்படின்னு சுத்தமான பொய், அதுவும் வடிகட்டுன்னு பொய் விஜய் சொன்னது அப்படின்னு நிரூபிச்சிட்டாங்க.
அது என்னென்ன திட்டங்கள் அப்படின்னு அதில் பேசியிருக்காங்களா?
அதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தாங்க. இன்னைக்கு பெண்கள் உரிமை தொகைன்னு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதுல கிட்டத்தட்ட 1.14 கோடி பெண்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. பெண்கள் விடியல் பயணம் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல பெண்கள் படிக்கிறாங்க பாத்தீங்களா, இவங்க வந்து ஹையர் எஜுகேஷனுக்காக காலேஜ் போகும்போது ஒரு நிதி உதவியா இருக்கணும் அப்படின்றதுக்காக உயர்கல்வியில புதுமை பெண்கள் திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை அவர் வந்து கொண்டு வர்றாரு.
ஆமாம்.
அதுக்கும் வந்து மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறாரு
அப்போ சும்மா ஒரு ஆவரேஜாக ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பஸ்ஸில் போகிறதுக்கும் ஃப்ரீ.
ஃப்ரீ.
ஒரு நாளைக்கு ஒரு 30 ரூபான்னு வச்சா கூட அவங்க கிட்டத்தட்ட மாதம் 1000 ரூபா. ஒரு நாளைக்கு 30 ரூபா, இன்றைக்கெல்லாம் 50 ரூபா போயிடுச்சு கிட்டத்தட்ட.
50 ரூபால 100 ரூபாய் இல்லாம நீங்க வந்து போக முடியாது, வர முடியாது, விலைவாசி அப்படி இருக்கு.
ஆமாம், 4 இடம் மாறி ஆமாம், இங்கே அங்கே போனால் அங்கே இங்கே வரணும் அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 100 ரூபா மிச்சம் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு மாதம் 3000 ரூபாய் அது குறைஞ்சபட்சம் மிச்சம் ஆகுது.
மாசம் 3000 ரூபாய் ஆயிடுது.
அது இல்லாமல் ஒரு 1000 ரூபா வந்து உயர்கல்வி படிக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து ஒதுக்குறாங்க. ஒரு 4000 ஆயிடுது. இல்லை வேலைக்கு போகாத வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தை பார்த்துக்கக்கூடிய பெண்கள், அதாவது வெளியில் போய் வேலை செய்யாமல் வீட்டு வேலை செய்யக்கூடிய குடும்ப பெண்களுக்கு ஒரு 1000 ரூபா வருது தனியாக. ஸோ ஏதோ ஒரு வகையில் பெண்களுக்கு மாதம் ஒரு 4000 ரூபா வந்து இப்போதைக்கு ஒரு இமீடியட் ஸ்கீமாக இருக்குது.
இதை விட இன்னைக்கு ஒரு பொண்ணு வந்து பேசியிருக்கு, மகளிர் தினத்துக்காக முதல்வர் அவர்கள் ஏற்பாடு பண்ணியிருந்தார் பார்த்தீங்களா. அந்த நிகழ்ச்சியில அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, எனக்காக முதல்வர் அவர்கள் நான் வந்து அயல் நாட்டில் போய் படிக்கணும் மேல் படிப்புன்னு நினைச்சேன், ஆனால் நம்ம வசதிக்கு அதெல்லாம் முடியாதுன்னு நான் விட்டுட்டேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம், அதாவது மேல் படிப்புக்கு வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு ஒரு ஸ்கீம் முதல்வர் வந்து கொண்டு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட அந்த பொண்ணுக்கு 36 லட்சம் நான் தமிழ்நாடு அரசு வந்து செலவு பண்ணி அந்த பொண்ணு லண்டன்ல படிக்க வைக்க போறாங்க.
ஸோ அந்த நல்லா படிக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்காலர்ஷிப்போட வெளிநாட்டு படிப்பு.
ஆமா, வெளிநாட்டுல படிக்க வைக்கிறதுக்காக தமிழ்நாடு அரசு அந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுக்குது.
Okay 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 okay. இப்போ அப்போ இது மாதிரி இன்னும் வேறு என்னென்ன திட்டங்கள் இருக்குது?
இன்னைக்கு விமன்ஸ் டே ஃபங்க்ஷன் நடந்துச்சு.
ஆமாம், இன்னைக்கு உமன்ஸ் டே.
கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட பிங்க் ஆட்டோக்கள் கொடுத்துருக்காரு அவரு.
அப்படியா?
ஆமா, அதாவது 1 லட்சமா மானியம் கொடுத்து அவங்களுக்கு வந்து லைசன்ஸ் எடுத்து கொடுத்து அவங்களுக்கு யூனிஃபார்ம் கொடுத்து கையில 10,000 ரூபாய் கொடுத்து அந்த ஆட்டோல ஜிபிஎஸ் செட் பண்றாங்க. எதுக்கு ஜிபிஎஸ்னா, இப்போ ஓட்டுறவங்களும் ஓட்டுநரும் பெண்ணு, அதுல பயணிக்கிறவங்களும் பெண்ணு, அப்ப இவங்களுக்கான பாதுகாப்பையும் நம்ம வந்து யோசிக்கணும்.
ஆமாம்
ஸோ அவர் வந்து எவ்வளோ யோசிச்சிருக்காரு பாருங்க.
ஆமாம், ஒரு
பெண்களுக்கு வந்து அந்த ஜிபிஎஸ் செட் பண்ண ஒரு ஆட்டோ கொடுத்து இது பண்ணியிருக்காரு. அதுலேயே இன்னொன்று சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட 72 கோடி செலவுல இந்த மாதிரி தோழியர் விடுதி, இந்த வெளியூர்ல இருந்து வந்து படிக்கிறவங்களா இந்த பிஜி ஹாஸ்டல்ல தங்கி படிப்பாங்க பார்த்தீங்களா.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி அரசாங்க செலவுலேயே ஒரு தோழியர் விடுதி கட்டுறாங்க. இதுல எவ்வளோ அட்வான்டேஜஸ்லாம் இருக்கு அந்த இதுனா, அங்கே பயோமெட்ரிக் இருக்கு, ஜிபிஎஸ் இருக்கு, ஆர்ஓ பியூரிஃபையர் இருக்கு, 24 ஹவர்ஸ் செக்யூரிட்டி இருக்கு, எல்லா வசதியுமே இருக்கு அதுல.
நீங்கள் இந்த விடுதி பற்றி பேசும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. கிட்டத்தட்ட 1912வது வருஷம் இந்த திராவிட இயக்கத்தினுடைய துவக்கமாக இருந்த நடேசனார் வந்து திருவல்லிக்கேணியில் அக்பர் சாலையில் திராவிட இல்லம் உருவாக்குறார்.
திராவிடர் இல்லம்.
ஒரு விடுதி, ஒரு மாணவர் விடுதி தான் உருவாக்குறாரு. அந்த மாணவர் விடுதியில் படித்தவர் தான் பார்த்தீங்கன்னா சண்முகம் செட்டியார், இந்தியாவினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆனவர். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு வழக்கறிஞரும் அங்கே படித்தவங்க. அது மாதிரி நிறைய பேர் வந்து அந்த மாணவர் விடுதியில் படித்து, குறிப்பாக ஓபிசி எஸ்சி எஸ்டி மாணவர்கள்லாம் வந்து சென்னைக்கு வரக்கூடியவங்க படிக்க முடியல அப்படிங்கிறதுக்கு தங்குறதுக்கு இடம் இல்லாதனால அன்னைக்கு நடேசனார் துவங்கினார். அதுக்கு பிறகு படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சு வளர்ச்சி பிற்பாடு ஆதி திராவிடர்களுக்கான மாணவர் விடுதி. இன்னைக்கு வந்து இப்போ படித்து முடிச்சாச்சு, பெண்கள் சென்னைக்கு வேலைக்கு வர்றாங்க, அதுக்கு ஒரு மகளிர் ஒரு விடுதி. இந்த எவல்யூஷனை தான் திராவிட மாடல் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்த கட்டத்துக்கு பெண்கள் போறதுக்கான எல்லா வழிவகைகளும் பெண்களோட கல்வியில இருந்து அவங்க படிச்சு முடிச்சு பாருங்க, படிக்கிறதுக்கு காசு, குடும்பத்துல பெண்களுக்கு காசு, படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போறியா, தங்கி இருக்கிறதுக்கு ஒரு விடுதி, வெளிநாட்டுல போய் படிக்கணுமா அதுக்கும் நாங்க நிதி உதவி கொடுக்குறோம் அப்படின்றாங்க.
ஸ்காலர்ஷிப்பு.